அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலம் சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க நம்ம அன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோடு இந்த பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா அருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி எம்மை என்னாலும் காக்கும் கந்தனே போற்றி நிச்சயமா நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையா நம்புங்க நம்ம கடகம் ராசிக்காரங்கனாலே ஒரு தனி குணம் உண்டுங்க எல்லாரிடமும் ரொம்ப எளிமையா இயல்பா பழகக்கூடிய இனிமையான குணம் கொண்டவங்க நீங்க அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த புத்திசாலியாகவும் எதையும் சாமர்த்தியமாக கையாளும் திறன் கொண்டவங்களாகவும் நீங்க இருப்பீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த அபாரமான பேசும் திறன் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குங்க குறிப்பா நட்டுக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவம் ரொம்ப அதிகம் நண்பனுக்காக உயிரையே கொடுக்கக்கூட நம்ம கடகம் ராசிக்காரங்க தயங்க மாட்டாங்க உங்ககிட்ட கிட்ட இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்னென்னா ஒரு தாயை போல மிக மென்மையான அன்பு நிறைந்த உள்ளம் கொண்டவங்களா நீங்கள் இருக்கிறீங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் உங்கள் கிட்ட துளி கூட கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோடு வாழ்கிறவங்க நீங்கள் இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசி அன்பர்களே எல்லோரும் ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்கிறீங்களா உடனே உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும் எங்கம்மா நீங்கள் வேறு எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திச்சுட்டு வர பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் ஏதோ ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கிற மாதிரியாக உங்களுக்கு தெரியுது நாங்கள் ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ளே அழுதுகிட்டும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டும் இருக்கோம் நீங்கள் வேறு ஏதோ காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஓடுற வேதனை எனக்கு புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே கவலைப்படாதீங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பணி போல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது ரொம்ப நாளாக வரணமையாமல் இருந்தவங்களுக்கு இனி தங்கு தடை இல்லாமல் திருமணம் நடக்கப் போகுது அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டிருந்த தம்பதிகளுக்கு சீக்கிரமே மழை செல்வம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து விஷயத்துல எத்தனையோ இழுபறிகள் கோர்ட் கேஸ்ன்னு நீங்க அலைஞ்சிருக்கலாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு எதுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டாம் தூக்கி எறிஞ்ச சொந்த பந்தங்கள் உங்களை உதாசீனப்படுத்தினவங்க எல்லாரும் இனிமே உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களுடைய திறமையும் எதற்கும் எளிதில் கோபமடையாத அந்த நிதானமான குணமும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் இந்த மாதம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும் எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் அதை திறம்பட செஞ்சு முடிக்க தேவையான அத்தனை உதவிகளும் உங்களுக்கு தேடி வரும் இதனால் உங்கள் சுயநம்பிக்கை அதிகமாகும் புத்தி தெளிவு பிறக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளும் மனோதிடம் உங்களுக்கு உண்டாகும் உங்க மனசை இவ்வளவு காலம் கவலை அடையச் செஞ்ச சில பிரச்சனைகளில் எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க தொழில் மற்றும் வியாபாரம் பார்த்தீங்கன்னா அது இப்போ மெல்ல முன்னேற்ற பாதையில் போக ஆரம்பிக்கும் நம்மளால் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும் எதிர்பார்த்த பண உதவிகள் நல்ல முறையில் கிடைக்கும் வேலை இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு அமையப்போகுது முக்கியமான நபர்களோட அறிமுகமும் அவங்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் ஒன்றுங்க குடும்பத்தில் தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம் அதனால் அங்கே மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க எதையும் சாதுரியமாக பேசி சமாளிக்கிறது தான் புத்திசாலித்தனம் பொதுக்காரியங்களில் ஈடுபடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது அதே போல் வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக போங்க பெண்களுக்கு இது ஒரு நல்ல காலம் எந்த ஒரு சிக்கலையும் எதிர்கொள்ளும் மன உங்களுக்கு கிடைக்கும் எதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க அரசியல்வாதிகள் உங்கள் தொண்டர்களோட முழு ஆதரவோட பெரிய காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க கட்சி தலைமையிடத்தில் உங்கள் பெயரை காப்பாற்றிக்கோங்க வீணான சச்சரவுகளில் சிக்கிக்காதீங்க கலைத்துறையினரை பொறுத்தவரை கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் வெற்றியை ருசிக்க முடியும் உங்கள் வேலைகளை காலதாமதம் செய்யாமல் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிச்சுருங்க உங்கள் திறமையை மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க சக கலைஞர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலிருந்து சிக்கல்கள் குறைய ஆரம்பிக்கும் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் எடுக்கணுன்னா கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது ரொம்ப அவசியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை ஒதுக்கி வச்சவங்கள்லாம் உங்களை நாடி வருவாங்க திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் சொத்து சுகம்னு எல்லாமே உங்களுக்கு அமையப்போகிற காலம் இது இந்த ஜனவரி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக முக்கியமான காலகட்டம் கிரக நிலைகளில் ஏற்படுற மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது ஆரம்பத்தில் கொஞ்சம் மன அழுத்தமும் போராட்டங்களும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கான பயணத்தோட தொடக்கந்தா ஆறாம் வீட்டோட அழுத்தத்தை ஏழாம் வீட்டோட வெற்றியாக எப்படி மாற்றுறதுங்கிற அந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கன் சுக்கரன்னு நாலு முக்கிய கிரகங்கள் ஒன்றா சேர்ந்திருக்காங்க இது பொதுவாக கடன் நோய் எதிரிகள் ஸ்தானங்கிறதால சின்ன சின்ன சவால்கள் வரலாம் பட் ஆனால் இது நிரந்தரம் இல்லை கிரகங்கள் ஏழாம் வீட்டுக்கு மாறும்போது நிலைமை அப்படியே தலைகீழா மாறும் ஜனவரி தொடக்கத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க ஆசிடிட்டி வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் வரலாம் அதனால் சாப்பாட்டில் கவனமா இருங்க சூரியனும் செவ்வாயும் ஏழாம் வீட்டுக்கு வரும்போது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் தன்னம்பிக்கை கூடும் ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதால கையில் காசு வந்தாலும் டக்குனு செலவாகலாம் எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால வர்ற எதிர்பாராத செலவுகளை கண்டு பயப்படாதீங்க ஜனவரி மாதத்தில் சுக்கரனும் சூரியனும் பலமாக இருக்க போகிறாங்க அதனால் உங்களுக்கு தனயோகம் உண்டாகும் அதாவது வருமானம் அதிகரிக்கப் போகுது போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் வியாபாரிகளுக்கு ஒரு அதிரடியான மாற்றம் காத்துட்ருக்கு செவ்வாய் உச்சம் பெறதுனால அரசாங்க ரீதியான ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான நேரம் உறவுகளில் சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் சுக்கரன் ஏழாம் வீட்டுக்கு வரும்போது காதல் மற்றும் திருமண உறவுகள் ரொம்ப இனிமையா மாறும் இல்லத்தரசிகளுக்கு வேலைப்பழு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம் கை கால் வலி வரலாம் ஆனா ஜனவரிக்கு அப்புறம் உங்க கணவரோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா இந்த உலகத்துல யார் நிஜமான கோடீஸ்வரன் தெரியுமா கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களோ இல்லை விதவிதமாக சாப்பிட்றவங்களோ கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த மனக்கவலையும் இல்லாமல் உடம்புல நோய் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாரோ அவர்தான் உண்மையான கோடீஸ்வரன் அந்த பெருமை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் நீர் இதுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இடமே இல்லைங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக போயிருங்க கடினமான வேலைகளையும் தைரியமாக செஞ்சு முடிப்பீங்க தொழில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்வாகத்தோட முழு ஆதரவு கிடைக்கும் பரிகாரமாக நான் ஒன்று சொல்கிறேன் மன அமைதிக்கு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க தெரு நாய்களுக்கு பிஸ்கெட் அல்லது உணவு கொடுங்க அது கேதுவோட தாக்கத்தை குறைக்கும் காலையில் சூரிய பகவானுக்கு மீர் அர்ப்பணித்து வழிபாடு செய்யுங்க அது உங்கள் கௌரவத்தை உயர்த்தும் கடகம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே சுபமாக அமையும் நம்பிக்கையோடு இருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் மிக்க நன்றி வணக்கம்